காரக்குறிச்சி புதுக்குடி கண்ணு மணப்பாறையில் வாங்கி இப்போ 6 மாதம் இருக்கும்.
காரக்குறிச்சி மணப்பாறையில் வாங்கினது தானா? எப்போ வாங்கினது? வாங்கி எவ்வளவு நாள் இருக்கும்? உழவு இழவுலாம் அடிச்சீங்களா?
வண்டி கிண்டி எல்லாம் அடிச்சாச்சு.
எல்லாம் செழிப்பா அடிச்சாச்சு.
தெளிப்பாடி.
எப்படி இருக்கு எல்லாத்துக்கும்?
நல்ல மாடு, நல்ல மாடு, நல்லா கோணம் ஏற வைக்க இறங்க வைக்க நம்ம ஏரியாவது வைக்காது.
நல்ல குணம் ஜம்முன்னு இருக்கு.
சின்ன பிள்ளைனாலும் அவுத்து கட்டலாம்.
எவ்வளவு சொல்றீங்க?
82 ரூபா சொன்னேன்.
82.
பிச்சு தட்டி கேட்காங்க.
ரொம்ப தரமட்டமா கேட்குறீங்களா?
ஸ்பெஷல் வேகம் இருக்கும், நல்லா இருக்கும், கைக்கு அடிக்க நல்லா இருக்கும்.
வேகம் அடிச்சு பார்த்துருக்கீங்களா?
அடிச்சு பார்த்து வயசு கண்ணுட்டி தான், கண்ணுட்டி வயசு சும்மா வாலிய திரு பருவம் ஏழாம் பருவம் சும்மா வச்சு அடிக்கலாம்.
வயசு? இளம் பருவம் தானா? வச்சு அடிக்கலாம்.
10 வருஷத்துக்கு அடிக்கலாம். கடைசி 80 ரூபா கொடுக்கலாம்.
நம்பர் ஏதாவது சொல்றீங்களா?
63 85 81 32 24.
ஓகே.
3 ஜோடி மாடு வீட்டில் கிடக்கு.
என்ன ரகங்கள் அதெல்லாம்?
அது மணப்பாறை காளா பெரிய காளா ஒன்று, அப்புறம் ஒட்டா மாடு.
நிறைய வச்சிருக்கேன் வீட்டுல.
மூணு வியாபாரம் தான். வாங்கி விற்போம், அடிச்சுட்டு விற்போம், அடித்து வளர்த்துட்டு விற்போம்.
எப்படி ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் கூட கடந்தா வைப்பீங்க?
ஆமாம், கடந்தா விற்போம். வளர்த்து வளர்த்து எலும்பு தோலமாக வாங்கிட்டு வந்து வளர்த்து விற்போம்.
சரிம்மா, இது வாங்கிட்டு போறவங்களுக்கு என்ன லாபம்? இது வாங்கிட்டு போறான்.
வாங்கிட்டு போக அவங்க பாட்டு 10 வருஷத்துக்கு 15 வருஷம் பாட்டுக்கு கரைச்சி இல்லாமல் அடிக்கலாம். மாடு மேய்ஞ்சிட்டு இருந்ததுன்னா அடிக்கலாம். அது பாட்டுக்கு அடிச்சுட்டு அவுத்து விட்டுக்கலாம்.
ஓ,
பாட்டுக்கு மற்ற மாடை அவுத்து விட முடியாது. ரொம்ப இது நல்ல மின்கொம்புல ஏந்திர மாடு.
கலர் என்ன கலர் இது?
மயிலை.
மயிலை.
மைனஸ் வியாபாரி நமக்கு வந்து மேக்க அம்பாசமுத்திரம்.
மாயநேரிக்கா?
இது வந்து பிரிச்சல்ல உள்ளது மாடு, ஜாதி மாடு பிரிச்சல் கெச்சப்பில் ஒரிஜினல்.
ஹெச்எஃபா? எத்தனை லிட்டர் பால் இருக்கும்?
பால் இப்போ 2 வேளையும் சேர்ந்து 8 லிட்டர் இருக்கு. வயசு இப்போ அதுக்கு வந்து 6 வயசு ஆகுது. இன்னொரு 4 வருஷம் வச்சுக்கலாம்.
என்ன காரணம் கருப்பு வெள்ளை வாங்கி கொடுக்குறியா?
கரும்போரு ஆயுதுக்கு நல்லா கறக்கும். மற்ற மாடு 6 மாசம் கறக்கும், இது 1.5 வருஷம் கறக்கும்.
நம்ம ஏரியா வெயிலுக்கு எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
வெயிலுக்கு தாக்கு பிடிச்சிக்கணும். இப்போ வெயிலுக்கு போடலாம் அடிக்க இந்த மாதம் முடிஞ்சு மாதம் படுத்துட்டா வைகாசி மாதம் வெயிலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
இது மேய்ச்சல்ல போமா வீட்டுல தான் போட்டு வளர்க்கணும்?
அழகா மேயும், நம்ம வீட்லயும் விடலாம். சிறப்பு இந்த மாடு இந்த சந்தையில இவ்வளவு மாடு வந்த விட இதுதான் சிறப்பு நிகழ்ச்சி. மற்றது தட்டும் கொட்டும் பாயும். அதான் அந்த காலத்துல சொல்லிருக்கா, மனைவி மன மாடு இது மூணு அப்படின்றது இறைவன் கொடுத்தவரான். சும்மா ஜாமானியெல்லாம் இல்ல, அதெல்லாம் இறைவனா பார்த்து கொடுத்ததுதான்.
ஓ, மாடவித இறைவன் கொடுத்தாரு தாரா.
இறைவன் கொடுத்தவரே தான். நம்ம இதுக்கு வாங்குறோம்னா ஏடி இப்படி பண்ணிட்டு இருக்கோம்.
சந்தைக்கு வந்த நல்ல ஒட்டாங்காளைங்கன். என்ன காரணம்? ஒரு காளைங்கன் தான் கொண்டு வந்திருக்கியா?
ஒரு காலம் தான் வந்திருக்கு, இன்னொரு காலம் வீட்டில் கிடக்காது.
என்ன காரணம் சந்தை கொண்டு வந்துட்டியா ஒண்ணா?
விற்கணும் தான்.
அப்படியா? வியாபாரியா விவசாயியா?
நான் வியாபாரி தான்.
வியாபாரி. எவ்வளவு சொல்றீங்க? சொல்ல வர 32. வயசு எப்படி இருக்கும் இதுக்கெல்லாம்?
ரெண்டே பல்லு தான்.
2 பல்லு தான். 3 வருஷமா 2 பல்லு தான். ஓ, தட்டு வண்டியில ஓடனே என்ன? ஓ, பருவிட்டா வருமா? இது ரேஸுக்கு எதுக்காக பழகிடலாமா அண்ணாச்சி?
ஆ பழகலாம்.
தனி ஒட்டங்காளைன்னா பியூர் ஒட்டங்காளைன்னா ஓடுமா?
கிராஸ் தான், பியூர்.
பியூர் கிடையாது, கிராஸ் தான். நாட்டு மாடும் ஒட்டாங்காளைன்னு இது உடனே அடிச்சாச்சா?
கூட அடிக்கல.
அடிக்கல. ஓ, மாட்டுக்கு வச்சுக்கலாம்.
மாடுக்கு விழுந்துட்டு தான் கிடைக்காம மாடு தான்.
அப்படியா? இதுவே கிராஸ் அப்புறம் இதுக்கு.
அதான் சிரப்படுத்துன்னு தான் கொண்டு வந்திருக்கேன் இப்போ அது வீட்டில்.
ஓ, தொந்தரவு தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க இன்னைக்கு?
27.
27 தான் போகுதுன்னா ஒரு 30 தானே கொடுக்கலான் இருக்கீங்களா? இது எவ்வளவு சொல்றீங்க? ரெண்டும் 40 ரூபா. 20 20 40. காளைங்கன்னா பசுவா?
கிடா காளைங்கன்.
கெங்கவண்டம் வடகரைக்கு.
ஒரு மாடும் ஒரு கண்ணுக்குட்டியுமா?
ஒரு கண்ணு விட்டு. ஆமாம், காளங்கண்ணு.
என்ன கண்ணுக்குட்டி அண்ணாச்சி? நீங்க வியாபாரியா விவசாயியா?
இல்லை, விவசாயி.
இந்த மாட்டுல பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
3 3 இருக்குன்னு இருக்காங்க.
3 3.
ஆமாம், நமக்கு அனுப்பி அதான் சிந்தில் கிராஸ்.
உங்க கணிப்பு எப்படி இருக்கும் அண்ணாச்சி? செந்தில கிராஸ். கருப்பு உள்ள வாங்கலாம்,
நமக்கு இது பிடிச்சிருக்கு.
மனசுக்கு தான் பிடிச்சிருக்கு.
இது 3000.
மூணாவது ஈத்து தான்.
ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை, நம்ம காட்டுக்கு வெயில் தாங்கும். சொன்னது 37 சொன்னாங்க, 33.
வெயில் தாங்கும்னு சொல்றீங்களா? இப்பவுமே லைட்டா நுர அடிச்ச மாதிரி இருக்கே இல்லையா?
இல்லை, அவங்க ஏற்றிட்டு வந்திருக்காங்கல்ல, சரியாக வரும். கொஞ்ச நேரம் அங்கே மேய விட்டு மறுபடி வீட்டில் வந்து.
ரொம்ப தூரத்துல இருந்து ஏத்திட்டு வந்திருப்பாங்கண்ணா.
ஆமாம், மாடு வந்து 5 மாடு.
5 மாடு இருக்கு. ஒரு லிட்டர் பால் எவ்வளவு அண்ணாச்சி உங்க ஊர்ல இப்ப எவ்வளவு?
எங்கள் ஊரில் 32.
32னா கட்டுப்படி ஆகுமா?
ஏதோ பொம்பளையால் பார்த்துக்கிட்டது, கொஞ்சம் நம்மளும் சப்போர்ட் பண்ணதும் வேற ஒன்று.
அவ்வளவுதானே? நீங்க வேற வேலைக்கு எதுவும் போவீங்களா?
ஆமாம், நான் கூப்பிட்ட வேலைக்கு
கூப்பிட்டு வேலைக்கு போவீங்கன்னா மாடு வளர்ப்பு தொழில் செய்யலாமா? எப்படி லாபம் இருக்குதா?
செய்யலாம். அதுக்கு தக்கன எல்லாம் இறப்பாடு போட்டால் செய்யலாம்.
ஆர்வமா செய்யணும். செஞ்சா
செஞ்சால் எனக்கு தேவை வீட்டு செலவுக்கு
எப்படி இருக்கு அண்ணாச்சி இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? விலை
ரொம்பவும் கூட இல்லை, ரொம்ப குறையும் இல்லை, நார்மலாக
நார்மலா இருக்கு. மக்கள் வாங்கணும்னா வரலாமா?
வரலாம் சார்.
எவ்வளவுமா இது?
35,000.
35,000. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டியுமா? எந்த ஊருக்கு?
கண்ணுக்குட்டி ஒரு தக்கலைக்கு
தக்கலை, கன்னியாகுமரி மாவட்டம்.
கன்னியாகுமரி.
எத்தனை மாடை பார்த்துட்டு இதை வாங்குனீங்க, செலக்ட் பண்ணீங்க?
நிறைய பார்த்துட்டு இதை வாங்கினோம்.
அப்படியா? நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களா?
ஆமா, மாடு நம்ம மாடு தான், நமக்கு வேண்டப்பட்ட ஆளு.
அப்படி.
நம்ம வள்ளியூர்
வள்ளியூர் வியாபாரி. இந்த மாட்டோட ஸ்பெஷல் என்ன அண்ணாச்சி?
மாடு. ரெண்டாவது இது மாடு கருப்பு மரம், இளம் மாடு, நல்ல பைக்காமல் இருக்கு. நம்ம இளங்கட்டி
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
கண்ணுட்டி
பெட்டனை. காம்பு 3 ஒரு கலரா இருக்கு, மற்ற ஒரு கலரா இருந்த மாதிரி இருக்கா? குணத்துக்குலாம் எப்படி இருக்கு அண்ணாச்சி? யாருனாலும் கறக்கலாமா?
நல்லா பெண்கள் கறக்கலாம்.
எச்ச மாடு. எத்தனாவது ஈத்து?
ரெண்டாம் பேர் ரெண்டு ஒரு 4-5 இதுக்கு வச்சு.
எந்த ஊருக்கு போகுது இது?
இது வந்து அங்க மார்த்தாண்டம் போகுது.
தக்கலை. மாடு ஜம்முன்னு இருக்கு.
ஆமா. கிரு இது கூனியூர்.
ஆனா எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க? ஓகே, இது என்ன ரக மாடு அண்ணாச்சி?
இது கிரு கிராஸ் கிரு.
கிர்ரு கிராஸே.
ஆமா, மகன் நல்ல மாடு தெளிச்சலா இருக்கு. மடு கட்டுருக்கு, பால் இருக்கும்.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? 5 சொன்னாரு, எவ்வளவு இருக்கும்?
4 லிட்டரா ஓடணும்.
2 2 4.
ஆமா, 25 சொல்லி 23.
இது நம்ம ஏரியா வெயிலுக்கு மேய்ச்சலுக்கு போமா?
கொஞ்சம் போறதுக்கு கடுத்தம் தான், வீட்டுக்குள்ள தான் கிடக்கணும்.
வீட்டுக்குள்ள நம்ம பால் நிறைய உள்ளது வாங்கியிருக்கலாம்ல.
இது போதும், இது வீட்டுக்கு தான் பால்.
வீட்டு பாலுக்கு.
ஆமா,
வீட்டு பாலுக்கு நான் நாட்டு மாடு கிரு கிரு கிராஸ் தானே?
கிரு கிராஸ், கிரு கொம்பு தான் மாடு, கிராஸ் மாடு தான்.
கிரு காம்பு வித்தியாசமா இருந்தா இருக்கா?
4 கம்பு ஒண்ணு போல தானே இருக்கு, பூங்கம்பு தான்.
உங்க கிர்ரு நம்ம ஏரியாக்கு எப்படி இருக்கு?
நம்ம ஏரியா கொஞ்சம் வெயிலுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கு, மொத்தம் தான் நின்றுக்கிடாது.
ரொம்ப வெயில்ல நின்றுக்கிட்டாதான்
கூலிங் வேணும், கூலிங் வேணும். ஏசி மாட்டலாம், ஏசி மாட்டினா நல்லா இருக்க மாட்டேங்குது.
அப்படியா?
மீடியமா தான் தாங்குனேன்.
ஆமா, மேய்ச்சல்லாம் வெயில்ல தாங்க.
ரொம்ப மேய்ச்சல்லாம் வெயில்லாம் அண்ணாச்சி, பால் திக்கெல்லாம் எப்படி இருக்கு?
பால் திக்கு இருக்கு, நல்ல டீரி அடிக்கும், டீரி அடிக்கும்.
நல்லா திக்கா இருக்குமா? டிகிரி அடிக்குதா? அடிக்கும். நல்ல ரேட்டுக்கு போனேன்.
ஆமா, பால் ரேட் 50 ரூபா.
ஒரு லிட்டர் பால் எவ்வளோ அண்ணாச்சி உங்க ஊர்ல?
வீட்டுக்கும் கொடுக்கவும் செய்யும், வந்து வாங்கிட்டு போகும்.
இது 18 ரூபா.
18ன்னு.
ஆமாம், பால் 3 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
பால் எவ்வளோ இருக்கும் இதுல? ஒன்றரை ஒன்றையா?
ஆ, இது ரெண்டாவது. இது ஆமாம், 3 வாங்கிடுவோம்.
ரெண்டாவது இதுதான். ஒரு மாடு தான் வாங்கியிருக்கீங்களா?
இதோட சேர்த்து 3.
மூணு. மற்ற மாடுலாம் எங்க இருக்கு?
அங்கே வண்டியில் நிற்கும்.
வண்டியில ஏத்தியாச்சு.
ஆமாம்,
அதெல்லாம் என்ன ரேட்டுகள் மற்ற மாடுகள்லாம்?
இது 15 ரூபா, ஒன்று 20 ரூபா.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
இதோட சேர்த்து 5 ஆச்சு. எங்களுக்கு ஏற்கனவே 2 கடை இருக்கு. இப்போ ஒரு 3 ஆச்சு, 5 ஆச்சு.
எந்த ஊரு?
புத்தளம்.
புத்தளம், கன்னியாகுமரி மாவட்டம் புத்தளம். மாடு வளர்ப்பு எப்படி போகுது அண்ணாச்சி இப்போ உங்க ஏரியால?
நல்லா தான் போயிட்டு இருக்கு. நல்லா.
செழிப்பா தான் போகுதுண்ணே. கன்னியாகுமரினா கருப்பு வெள்ளை தான் நிறைய வாங்குவாங்க.
ஆமாம், இது ஒரு செவலை வேணும்னு ஆசை.
விலை குறைவா கிடைச்சிருக்கிறேன்.
ஆமாம்,
மேலப்பாளையம் சந்தை எப்படி இருக்கு உங்க கன்னியாகுமரி ஆட்களுக்கு, அங்கிருந்து வர்றவங்களுக்கு விலை குறைவா இருக்கா எப்படி? கொஞ்சம் வாய் பக்கத்துல வச்சுக்கோங்க.
விலை கொஞ்சம் கூடுதல் தான் இருந்தாலும் ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு.
அண்ணாச்சி 18 ரூபா 20 ரூபாய்க்கு ஒரு சந்தையிலும் கிடைக்காது இல்ல, வேற சந்தையில வாய்ப்பு இருக்கா? ரெண்டு ஈத்து முடிச்சிருக்கேன்.
ஆமா, பால் ரெண்டு ரெண்டு இருக்கும்.
பால் சொன்ன விலை எவ்வளவு? முடிஞ்ச விலை ஒரு மாடா?
30,000 30,000. ரெண்டு மாடு.
ஒரு ரெண்டு சேர்த்து 15 15.
ஆமா, ரெண்டு சேர்த்து. ஆமா,
பால் எவ்வளோ?
பால் ரெண்டு ரெண்டு தான் இருக்கும்.
இதுவும் ரெண்டு ரெண்டு தானா?
ஆமா, ரெண்டு ரெண்டு தான்.
மாடு கொஞ்சம் மெலிவா இருக்க.
ஆமா, மெலிவா இருக்கு. கொஞ்சம் புண்ணாத்தோடு போட்டா ஏறிடும்.
யாரு கேட்டா கொடுக்கலாமா?
ஆ, கேட்டா கொடுக்கலாம்.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க
ஒரு 35 ரூபானா கொடுத்துரும். எனக்கு 5 ரூபா லாபம் வேணும்ல. வண்டி வாடகை செலவு.
சொல்லுங்க, என்னெல்லாம் இருக்கு செலவு?
செலவு என்ன, வண்டி வாடகை செலவு இருக்கு, தரவு இருக்கு. சும்மா கொண்டு போக முடியாது, வண்டி விற்க முடியாது. இதுலயா என்ன வீட்டுக்கு பாலுக்கு எடுத்துக்கலாம், என்னத்தையே பால் கிழக்கு ஊற்றிக்கலாம், பிள்ளைகளுக்கு பால் சாப்பிட்டுக்கிடும்.
இனி பால் கூடுமா இதுல?
பால் கூடும் கூடும். மாடு வாடி கிடக்கலாம், கொஞ்சம் ஏறப்பாடு போடணும்.
என்ன ரகம் என்னாச்சு?
நாட்டு மாட்டை சேர்ந்ததுதான்.
கிராஸ் தான்.
ஆமா,
நம்ம ஏரியா வெயிலுக்கு
அதெல்லாம் வெயில்ல தாங்கும்.
நீங்க எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க? என்ன ஏது இன்னைக்கு?
நான் ஒரு 3 மாடு கொண்டு தான் வித்துட்டேன்.
எப்படி ஏதாவது கிடைச்சா லாபம் கிடைச்சா?
ஆமா, என்னத்தையோ சம்பளம் கிடைச்சி அவ்வளோ. இது ரெண்டு இப்ப வாங்கியிருக்கேன்.
வாங்கியிருக்கேன்.
ஆமா, வியாபாரம் தான்.
இது வியாபாரத்துக்கு தானே? இனிமே இதை எந்த சந்தைக்கு, வேற சந்தைக்கு எதுவும் கொண்டு வீட்டுல வித்துருவீங்க.
சந்தைக்கெல்லாம் போக மாட்டேன், வீட்டுல போட்டு தான் விற்கணும். ஆமா, வீட்டுல வச்சு.
தம்பி எந்த ஊருக்குமா வாங்கிட்டு போறீங்க?
அந்தனக்குச்சிக்கு ரெண்டு மாடு.
ரெண்டு மாடு ஒரு கண்ணு குட்டியா?
ரெண்டுத்துக்கும் கண்ணுக்குட்டி.
இது எதுக்கு போகுது? வியாபாரத்துக்கு போதா வளர்ப்புக்கு போதா?
வளர்ப்புக்கு நல்ல கலரு.
குணத்துக்கு எப்படி இருக்குதா பாத்தீங்களா? லைட்டை தட்டி தடவுங்க பாப்போம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. 24,500. அந்த மாடு ஒரு கண்டுக்குட்டினா இது ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஒரு மாடு இது 15 ரூபாய்க்கு.
15 ரூபா தான். கொம்புல சின்னதா இருக்கும்.
ஆமா, ஒரு கொம்பு இல்லை.
யாரும் கேட்டாலும் கொடுப்பீங்களா இல்லையா?
அது கேட்டாங்க இந்த மாடு.
எவ்வளவுன்னு கேட்டாங்க?
இது 32,000 வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க. உண்மையில
7.5 கடைகளை கொடுத்துடலாம்ல.
மாடு நல்ல கலரா இருக்கு.
ஓ, இப்படி கிடைக்காதோ?
அதனால
பால் எவ்வளவு இருக்குது?
பால்
ஆளு அது எவ்வளோ இருந்தாலும் சரி, நம்மகிட்ட மாடு கிடக்கறனால சரி மாட்டு கூட விட்டு.
6 லிட்டர்னா எல்லாமே மொத்தமா மேய்ச்சல் தான் கொண்டு போவீங்களோ?
ஆமா ஆமா.
மேய்ச்சல் தான் போனேன். இல்ல 32 ரூபா 7 ரூபா லாபம் கிடைக்க கையில கொடுத்துட்டு அடுத்த மாத்திடலாம்ல. வேற உங்களால முடியுங்களா? அடுத்த சந்தையிலயோ ரெண்டு சந்தையிலயோ
வேணாம், இதுக்கு மாடு நல்ல மாடா இருக்கல. வந்த உடனே பார்த்த முதல்ல முதல்ல வாங்கிட்டேன்.
டக்கு டக்குன்னு முடிஞ்சிட்டேன். ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டினே. கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி அண்ணாச்சி இது?
அது கண்ணுக்குட்டி பொட்டா இருக்கு, காளைங்க.
காளைங்க. நல்லா இப்பதான் பிறந்திருக்கோம்.
ஆமா, அது இந்த மாடு வந்து நல்ல
இந்த மாட்டோட ஸ்பெஷல் சொல்லுங்களேன், எப்படி மனசுக்கு பிடிச்சது? இவ்வளவு மாடு வந்துருது.
இப்போ மாடு வந்ததுல இந்த மாடு கொஞ்சம் மனசுக்கு நல்லா பிடிச்சிருந்துச்சு. நல்ல கலரு, நல்ல மாடு, எதுல விட்டாலும் நல்ல மேயும்.
இப்போ மேய்ச்சலுக்காக தான் இது பண்ணீங்க.
ஆமா, மாட்டு கூட பத்தி விட்டு அது பாட்டுல மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
கருப்பு இல்லைன்னா மேய்ச்சலுக்கு வெயிலுக்கு கஷ்டம் அப்படிம்பாங்களே,
ஆனா நல்ல மாடு, அமைதியா இருக்கும், ஒண்ணும் செய்யாது.
தொந்தரவு இல்லைண்ணா.
நீங்க
காம்பு பாத்தீங்களா? நாலு செக் பண்ணீங்களா?
ஆமா,
பாருங்க பாப்போம். 2 3 4 காம்பு. காம்பு பிரச்சனை எம்முன்னு இருக்கு.
நாலு காம்பும் ஜம்முன்னு இருக்கு. ஆமா,
மாடு வாங்க முடிச்சா நம்ம என்னெல்லாம் பார்க்கணும் அண்ணாச்சி?
சுழி பார்க்கணும், நல்ல மாடான்னு பார்க்கணும், காலு கீது அடிக்கடி படுக்கான்னு பார்க்கணும்.
நடக்க விட்டுலாம் பார்க்கணுமா?
ஆமா, நடக்க விட்டு பார்க்கணும்,
சுழினா எதுல பார்ப்பாங்க? முதுகுல பார்ப்பாங்களா?
ஊர்ல பார்ப்பாங்க.
ஒரு சுழி தான் ஏற்பட்ட சுழியா?
ஆமா, வேற எங்கேயும் இருக்கான்னு செக் பண்ணிக்க வேண்டியதான்.
ஓ, வேற சுழிகள் இருந்தாலும் அது எப்படி அண்ணாச்சி சுழி உண்மையிலே?
இருக்கும், சில மாட்டுல இருக்கும்னு சொல்லுவாங்க, சில ஆளுக்கு செட் ஆகாது.
இல்ல சில குடும்பத்துல பிரச்சனை வந்துனா சில நேரம் சுழியை தான் காரணம் காமிக்காங்க.
அது ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு சுழிதான் காரணம்னு சொல்லுவாங்க.
அதனால சுழியை பார்த்து முதல்ல வாங்கிட்டா பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமா, எனக்கு அந்தளங்குறிச்சி.
எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு? எத்தனை மாடு வளர்க்கீங்க?
நம்மகிட்ட மாடு ஒரு 60 மாடு கிடக்கு, பூரா நாட்டு மாடு.
என்ன மாடுகள் எல்லாம்? நாட்டு மாடுல இருந்து இதை விட்டு சேர்க்கடா,
ஆமா, இது ஒரு 10 சிந்து மாடு கிடக்கு, அது கூட விட்டுக்கிட்ட வேண்டியதான்.
அது கூட இது நடக்குமா முதல்ல?
ஒரு 10 சிந்து மாடு தனியா கிடக்கு, ஒரு 50 நாட்டு மாடு தனியா கிடக்கு.
இல்ல சிந்து மாடு அந்த நாட்டு மாடு கூட சேர்ந்து நடந்துருமா?
ஆமா, ஊரை வயக்காட்டுக்குள்ள தானே, நம்ம ஊரை சுத்தி பரும்பு மழை காடு தானே, ஊரை சுத்தி தானே மேயும்.
ஒரு நல்ல மலை ஏரியானா.
ஆமா.
ஆனா எந்த மாடு வாங்கியிருக்கியா?
செவலை.
செவலையா?
ஆமா, நடுவில் நிக்க மாடு.
இந்த நடுவுல இருக்க செவலை எவ்வளவு சொன்னாங்க விலை?
ஆ, விலை 22 சொன்னாங்க.
எவ்வளவு முடிஞ்ச விலை?
18. மாடு சின்ன மாடுன்ட்டு வாங்கினேன்.
ஓ, சைஸ் சின்ன மாடு, தீவனம் குறையா போட்டா போதும்.
ஆமா ஆமா.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் 2 இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்குமா?
ஆமா,
எத்தனை மாடு வளர்க்கீங்க நீங்க?
அது வீட்டில் 2 மாடு கிடக்கு.
மாடு மேய்க்கிறதுல யாரு?
நான் தான்.
மாடு மேய்ச்சல்ல கொண்டு போனா எப்படி அண்ணாச்சி மாடு ஏதாவது கூலி கிடைக்குதா? சம்பளம் கிடைக்குதா அண்ணாச்சி? சம்பளம் கிடைக்குதா அண்ணாச்சி இப்போ?
ஏதோ கிடைக்கி.
அப்படியா?
ஆமா.
ஒரு 5 மாடு வளர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், மாசத்துக்கு ஒரு 20,000 சம்பளம் கிடைக்குமா?
ஆ, அவ்வளோலாம் கிடைக்காது, கம்மியாக தான்.
வியாபாரியா?
ஆமாம், வியாபாரி தான்.
இது எவ்வளவு சொன்னீங்க இந்த மாடு?
எப்போ மாடு 22 ரூபா சொன்னோம். 22 ரூபா.
22. இதெல்லாம் குறைச்சி தானே சொல்லியிருக்கியா?
ஆமாம், குறைச்சி தான். இப்போ ரொம்ப தலையில் கேட்காங்க.
கேட்டாங்க.
கேட்க 18 வரைக்கும் கேட்காங்க. அது 3000 போகுதுன்னா ஏற்றிட்டு போகிறோம் வீட்டுக்கு.
தூரியா வியாபாரியா விவசாயியா?
வியாபாரி.
எந்த ஊர் வியாபாரி?
கோயில்பட்டி.
கோயில்பட்டி வியாபாரி. பால் எவ்வளவு இருக்கும்? இல்ல
பால் காலையில் ஒரு 3 இருக்கும், சாயந்தரம் ஒரு 2 இருக்கும்.
5 லிட்டர் இருக்கும்.
ஆமாம், 5 லிட்டர் இருக்கும்.
வயசு?
மாடு 3 2 தருவோம்.
நம்ம ஏரியா வெயிலுக்கு மேய்ச்சலுக்கு ஆகுமா?
ஆ, மேய்ச்சல் அதெல்லாம் வாங்கணும். மேய்ச்சல் காட்டுவழி மேய்ஞ்ச மாடு தான்.
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
நாங்கள் 6 மாடு கொண்டு
மற்ற 5 வித்துட்டா?
ஆமாம், 5 இப்போ தான் விற்றோம். வித்துட்டு தான் அப்படியே உட்காந்து ரொம்ப எவ்வளோ நேரம் ஆச்சு.
கடைசியில தான் வித்தீங்களா? கடைசியில வித்தா லாபம் கிடைச்சா?
எங்கே நேரம் அவன் போகும் முதல்ல போத்தானே. சந்தை இந்த வாரம் ரொம்ப மோசம். மாடு 3000 4000 போச்சு.
வியாபாரிகளுக்கு போக்குவரத்து உங்களுக்கு எவ்வளோ ஆகுது செலவு?
செலவு எப்படி பார்த்தாலும் வண்டி வேறு 5 ரூபா ஆகுங்க.
5000 ரூபா ஆயிரம். சாப்பாடு கீப்பாடு போக்குவரத்துன்னு 5000 ரூபா ஆயிரம் குட்டி கிடைச்சா.
5000 எல்லாம் போக வச்சாலும் 5000 ஆயிரும். ஆமாம், வச்சா தான் நாங்கள் பார்க்க முடியும்.
அப்போ ஒரு மாட்டு குறைஞ்ச ஒரு 1000 ரூபா வைக்கணும்.
போனால் போனதுதான். அது வந்து
இப்போ எப்படி போகுது மாட்டு வியாபாரம்? லாபத்துல போதா இல்லாட்டா?
லாபத்துல என்ன, ஒரு வாரம் அப்படி இருக்கும், ஒரு வாரம் இப்படி போகணும். இதை வந்து நம்ம ஒரு கணிச்சு சொல்ல முடியாது. ஒரு வாரம் கிடைக்கும், ஒரு வாரம் போயிடும். இந்த வாரம் மொத்தம் செஞ்சு போக்குதான்.
போக்குதான். இப்படி போயிட்டே இருந்தா எப்படி சமாளிப்பியா?
என்ன செய்யல, அப்படித்தானே வியாபாரத்தை வேண்டி விட முடியல.
பட்டிக்காட்டுல உங்களுக்கு குறைச்சி வாங்க முடியலையோ?
பட்டிக்காட்டில் கொடுக்க மாட்டேங்காங்க. பட்டிக்காட்டில் பூரா தெளிவாக்கிட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க.
மக்கள் பழைய மாதிரி இல்லையோ?
இல்லை.
நீங்க வேற எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
நாங்கள் மணப்பாறை போனோம், எல்லா சந்தைக்கும் போகணும்.
எந்த சந்தை அண்ணாச்சி ஓரளவு நல்லா லாபமா இருக்கு தெரிஞ்ச மாதிரி?
ஆமா, நாங்கிட்ட மணப்பாறை சைடு தான் போவோம்.
வடக்க தான் கொஞ்சம் லாபமா இருக்கு, தெற்க வர வர
விலைவாசிகளுக்கு இதாகாது.
இல்லைன்னா இங்க இருந்து வாங்கி அங்க கொண்டு விற்க முடியுமா? மணப்பாறையில கொண்டு
மணப்பாறை இங்கிருந்து வாங்கிட்டு போய் முடியாது, விற்க முடியாது.
கஷ்டம் தான்.
செலவு அத்துட்டு போயிடும்.
மணப்பாறையில எப்படி இருக்காங்க? ரேட்லாம் எப்படி இருக்காங்க?
அங்கே பரவாயில்ல, மாடு நல்ல மாடு நல்ல ரேட்டு தான்.
ஓ, மணப்பாறைனாலும் உங்களுக்கு தூரம்ல?
ஆமா, இங்கிருந்து வாடகை 8000 ரூபா ஆகுண்ணே.
கோயில்பட்டியில இருந்து வாடகை மட்டும் 8000 ரூபா.
8000 ரூபா வாடகை, செலவோட 10,000 கணக்காயிரும்.
10,000 ரூபா ஆயிரும்.
ஆமா, லாபத்தை பார்க்கணும்.
அதுக்கு பிறகு லாபத்தை பார்க்கணும். இப்ப வியாபாரி நிலைமை தற்காலம் திண்டாட்டம் தானே, பழைய மாதிரி இல்ல.
திண்டாட்டம் தான், இல்லை.
நீங்க மட்டும்தான் வந்தீங்கன்னா கூட ஆள் கூட்டு வந்திருப்பீங்களா?
இந்த எங்கள் அப்பா ஆமாம்.
உங்க அப்பா இருக்காங்களா? 2 பேர் தானே. அதுக்கு ஒரு 1000 ரூபா கூலி கொடுக்கணும்ல.
இல்லை இல்லை, எங்கள் அப்பா தான்.
எந்த ஊர்? கோயில்பட்டியில எந்த ஊர் உங்களுக்கு? கரெக்ட் இளம்போனம்.
இளம்போனம் இளம்போனம் இளம்போனம்.
மாடு வியாபாரம் மட்டும் தானே? ஆடு உண்டா?
மாட்டு வியாபாரம் மட்டும். ஆட்டு வியாபாரம் உண்டு. அங்கே இப்படி வாங்கினா விற்போம்.
கொடுப்பீங்க.
ஆமாம், எட்டாவது சந்தைக்கு போவோம்.
வருவீங்களா பாப்பா?
ஆமாம், ஏ பக்கம் தான் எங்களுக்கு, 3 கிலோமீட்டர் தான்.
எது லாபமா இருக்கு? மாட்டு வியாபாரம் லாபமா இருக்கு?
ஆட்டு வியாபாரத்தில் தான் லாபம் மிச்சம்.
ஆடுதான் லாபம், மாடு
ஆட்டு வியாபாரத்தில் என்ன மிச்சமாக
கஷ்டம்னா
செலவு அத்துக்கிட்டு போயிடும். செலவு அத்துட்டு போயிடும்.
சரியா?
நம்ம தீவனம் அது இதுன்னு போடையில எங்க என்ன மிச்சம் இருக்கும்?
இப்போ வருங்காலம் மாட்டு வியாபாரம் கஷ்டம்தான்.
கஷ்டம்தான் பார்க்குது.